சுயதொழில் பகுதியில் இன்னைக்கு சேப்பக்கிழங்கு சாகுபடி முறைகளை பற்றி பார்க்கலாங்க. வீடியோக்குள்ளே போறதுக்கு முன்னாடி நம்ம கார்த்திகேயன் ராஜேந்திரன் சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்ம கார்த்திகேயன் ராஜேந்திரன் அப்படிங்கிற பேஜை லைக் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படியே வீடியோவுக்கு ஒரு லைக்கையும் தட்டி விட்டுருங்க. கிழங்கு வகையில் உருளைக்கிழங்குக்கு அடுத்தபடியாக சுவையும் சத்துக்களும் அதிகமாக இருக்கிறது சேப்பக்கிழங்கு தாங்க. இந்த சேப்பக்கிழங்குக்கு சந்தையில் எப்பவுமே நல்ல வரவேற்பு இருக்கிறதால அதிக லாபம் தரும் பயிர்களில் ஒன்றா இந்த சேப்பக்கிழங்கு இருக்கு. இப்போ சேப்பக்கிழங்கு சாகுபடி எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாங்க. சேப்பக்கிழங்கோட சாகுபடி காலங்கிறது ஆறு மாசங்க. இந்த கிழங்கை களிமண் தவிர எல்லா வகை மண்ணிலையும் சாகுபடி பண்ணலாம். சேப்பக்கிழங்கு நடவு பண்றதுக்கு தைப்பட்டம் மற்றும் வைகாசி பட்டம் ஏற்றதா இருக்கு. சேப்பக்கிழங்கு பயிர் பண்றதுக்கு தேர்வு செய்யப்பட்ட நிலத்துல ஒரு ஏக்கருக்கு பத்து டன்கிற வீதத்துல தொழு உரத்தை கொட்டி உழவு மேற்கொள்ளணும். அதுக்கப்புறம் பத்து நாள் வரை நிலத்தை ஆற போடணும். பத்து நாட்களுக்கு பிறகு நிலத்துல முளைச்சு வரக்கூடிய களைகளை மடக்கி உழவு மேற்கொண்டு நிலத்தை சமப்படுத்தி பத்து நாட்களுக்கு பிறகு நிலத்துல முளைச்சு வரக்கூடிய களைகளை மடக்கி உழவு மேற்கொண்டு நிலத்தை சமப்படுத்தி வச்சுக்கணும். சேப்பக்கிழங்கு நடவு செய்யறதுக்கு ஒரு ஏக்கர் நிலத்தை உழுது ரெண்டடி உயரத்துக்கு பார் பாத்தி அமைச்சுக்கணும். அதுக்கப்புறம் முக்கால் அடி இடைவெளி விட்டு ஒவ்வொரு விதைக்கிழங்காக நடவு பண்ணணும். இந்த மாதிரி நடவு செய்யறதுக்கு ஒரு ஏக்கருக்கு ஐநூறு கிலோ அளவுல விதைக்கிழங்குகள் தேவைப்படும். அறுவடை செஞ்ச சேப்பக்கிழங்குகளை சேகரித்து ரெண்டு மாதங்கள் நிழல்ல காய வைக்கணும். அதுக்கப்புறம் சேகரித்து வச்சிருக்கிற கிழங்குகளை இருநூறு லிட்டர் தண்ணியில மூணு கிலோ சூடோமோனஸ் கலந்து நடவுக்காக எடுத்து வச்சிருக்கிற ஐநூறு கிலோ விதை கிழங்குகளை பத்து நிமிடங்கள் வரை ஊற வச்சு விதை நேர்த்தி செஞ்சுட்டு நடவு செய்யணும். சேப்பக்கிழங்கு நடவு செஞ்ச ஏழு நாட்கள்ல வேர் பிடித்து வளர ஆரம்பிச்சிரும். இந்த சேப்பக்கிழங்கு பயிர்களுக்கு அதிக தண்ணீர் தேவைப்படுறதால மூணு முதல் நாலு நாட்களுக்கு ஒரு தடவை நீர்ப்பாசனம் பண்ண வேணுங்க. இருபத்தஞ்சு நாட்கள் கழித்து வயல்களில் களை எடுக்கணும். ஐம்பது நாட்கள் கழித்து செடிகளை மையமாக வச்சு கரைகளை பிரித்து கட்டணும். அதுக்கப்புறம் முந்நூறு கிலோ எருவோட கலப்பு உரத்தை கலந்து செடிகளுக்கு பரப்பி விடணும். மேலும் மாதம் ஒரு முறை ஐந்து கிலோ சூடோமோனஸ் கலவையை துணியில கட்டி பாசன நீர் செல்லக்கூடிய வாய்க்கால்ல வைக்கணும். எழுபது நாட்கள் கழிச்சு ஒரு ஏக்கருக்கு நூறு லிட்டர் தண்ணியில ஒரு லிட்டர் வீதம் பஞ்சகவியத்தை கலந்து செடிகள் மீது தெளிக்கணும். இந்த பயிர்களில் அதிக பூச்சிகள் மற்றும் நோய்கள் தாக்குறது இல்லைங்க. கற்பூர கரைசல் தொடர்ந்து செடிகளுக்கு தெளிக்கிறதுனால அனைத்து விதமான நோய் தாக்குதல்ல இருந்தும் பாதுகாக்கலாம். சேப்பக்கிழங்கு பயிரிட்ட நிலத்தை ஈரமாய் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அதே நேரத்தில் பயிரிடப்பட்டுள்ள நிலத்தை அதிக அளவில் நீர் தேங்கவும் கூடாது. நூற்றி எண்பது நாட்கள் கழிச்சு சேப்பக்கிழங்கு அறுவடைக்கு தயாராயிரும். சேப்பக்கிழங்கை ரெண்டு மாசம் வரை சேகரித்து வச்சு விற்பனை செஞ்சு அதிக லாபத்தை பெறலாங்க.